இப்போ சமீபத்துல பாருங்க, ஆராசா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை எதிர்த்து விசிகவினர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் மாதிரி இல்ல மற்ற சாதி கட்சி தலைவர்கள் மாறின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, அதை எதிர்த்து இவங்க போராட்டம் பண்ணாங்க. இப்போ இந்த விஷயம் வருது இல்ல, அதாவது நான் வந்து இந்த செய்திகளை வந்து அப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரனே தவிர நீங்களா லிங்க் பண்ணிக்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ஓ சார், செம சார். புரியுது புரியுது புரியுது.
இப்போ இதுல இன்னொரு கேள்வி, சீல் வச்சாங்க அப்படின்னா எப்படி சீல் வச்சாங்க? ஒரு சட்டப்படி இயங்குகின்ற ஒரு நிறுவனத்துக்கு ஒரு எம்எல்ஏ நினைச்சா சீல் வைக்க முடியுமா? அதுவும் ஒரு வருஷமா ஸ்ட்ரகிள் பண்ணோம், மறுபடியும் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க.
எம்எல்ஏ எப்படி சார் சீல் வைக்க முடியும்? டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் சார் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
அதான் யாரோ டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு சீல் வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கலாம். பட் எப்படி அது மாதிரி வைக்க முடிஞ்சுது?
ஓ, இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ புகார் வருது அப்படின்னா நேரா அந்த நிறுவனத்துல போய் சத்தம் வராத ஹெலிகாப்டர் எங்கேயாவது இருக்கா சார்? இவி ஹெலிகாப்டர் வந்திருக்கா?
இல்ல நீங்க வந்து பெட்ரோல் டீசலுக்கு பதிலா இந்த இவி மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு அது வந்து சத்தம் எல்லாம் அப்ப கூட பிளேடு சுத்தும்ல,
அதை காத்து சத்தம் ஒன்றும் பண்ண முடியாதே,
ஒன்னும் பண்ண முடியாது.
கடமை செஞ்சிருக்கல சார்.
அதாவது கொடிக்கம்பம் நட கூட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு திருமாவர்கள் தான் இதே ஆட்சியில தான் சொன்னார், அதிமுக ஆட்சியில இல்ல. நட்ட கொடி கம்பத்தை புடுங்கி எடுக்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்சியர் அல்ல அதிகாரிகள், ஆட்சியர்ல தாசில்தாரா ஏதோ சம்திங் அதிகாரிகள் வந்து எங்களுக்கு எதிராக நடந்துக்கிறாங்க. இல்ல முதலமைச்சர் கிட்ட போயிருந்தா கூட ரைட், ஏன்னா இப்போ காவல்துறை கையில வச்சிருக்காரு.
ஓகே சார், கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியது
சோ காவல்துறையை கையில வச்சிருக்காரு, அதனால முதலமைச்சர் கிட்ட போனோம்னு சொல்லலாம். சபாநாயகர்னும் போது தான் எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த தடவை வந்து ss balaji, அதானே இந்த எம்எல்ஏ அவர்கள் பேரு, அவருக்கு வந்து
சீட்டு கிடைக்குமா? Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் DAILY PUNCH ARUN இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராம்ஸ்.
சார், ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. அது பெரிய இஷ்யூவா இல்ல சின்ன இஷ்யூவா அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராயலாம். ஹெலிகாப்டர் என்ன மாடல், வண்டி வாங்கணும்னா நம்ம கேட்போம்ல சார், எவ்வளவு மைலேஜ், என்ன மாடல், யூஸ்டு காரு இல்லை யூஸ்டு பைக் வாங்கணும்னா கேட்போம். அதை தான் கேட்டிருக்காரு. அதுவும் சட்டமன்ற உறுப்பினர். சத்தம் வருது, மக்கள்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிருக்காரு. அதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல சார். பட் அவர் மேல வந்து ஒரு புகார் கொடுக்குது அந்த நிறுவனம், பணம் கேட்டார் எங்கள்கிட்ட, கொடுக்காதனால இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்றேன். நான் எந்த சட்டமன்ற உறுப்பினர் சொல்றேன்றது உங்களுக்கே தெரியும். இதுல இருக்கக்கூடிய அந்த நுணுக்கமான விஷயங்கள் என்ன?
தெரியுது எனக்கு. முதல்ல இந்த ஜாவா சுந்தரேசன் தான் ஞாபகம் வருது.
ஓ,
சார் நான் ஒரு பைக் வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னு ஸ்வீட்டு கொடுப்பாரு.
அடுத்த நாள்
அதுக்கப்புறமா ஹெலிகாப்டரே வாங்கிட்டு வருவாரு. முன்னாடி எலுமிச்சை பழம் கட்டி வச்சிருப்பாரு. என்ன மைலேஜ் கொடுக்குது அப்படின்னா அவர் சொல்லுவாரு, நான் வந்து கேஸ்ல ஓட்டுறேன் அப்படின்றாரு.
இதுல வந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் விட்டுருங்க ராம்ஸ். அவங்களுடைய பேட்டி நான் பார்த்தேன். அந்த நிறுவனத்தை சார்ந்த ஒரு அதிகாரி, பெண் அதிகாரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வருஷம் சீல் வச்சிருந்தாங்க, நாங்க லீகல் ஃபைட்டுக்கு அப்புறம் தான் அதை திறந்தோம். இவன் நாங்க வந்து டிஜிசிஏ, எம்ஓசிஏ இதுலெல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நாங்க பண்றோம். ஆனா அவர் முதல்லயே பிரைப் கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நீங்கெல்லாம் தனியார் நிறுவனங்கள், நீங்க சம்பாதிக்கிறீங்க, எங்களையும் கவனிக்கணும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சீல் வச்சுட்டாங்க எங்க நிறுவனத்துக்கு, ஒரு வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நாங்க மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆரம்பிச்சிட்டாங்க, சீல் வச்சது முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவும் பிரச்சனை பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. நான் வேற மாதிரி பாக்குறேன் ராம்ஸ். இவங்க வந்து சபாநாயகர் கிட்ட அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எம்எல்ஏவை தகுதி நீக்கம் செய்யறதுக்கு இந்த ஒரு குற்றச்சாட்டு போதுமா?
இது பிரச்சனையே வேற மாதிரி கொண்டு போற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறாரு, காசு கொடுக்கலன்னு பண்றாரு, அத வந்து ஷார்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு தானே இவங்க அப்படின்னு கேட்கறதா சரியா இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, அதுதான். ஆனா அந்த ஊடகத்துல வந்த செய்தியில தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தை இருந்த மாதிரி நான் பார்த்தேன் நான். சரி, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து கமிஷனர் கிட்ட புகார் கொடுக்கலாம், யாரா இருந்தாலும் இல்லையா?
சட்ட லீகல்னா அதானே கோர்ட்டு.
போலீஸ் கமிஷனர் கிட்ட முதல்ல லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், இல்ல நாங்க கொஞ்சம் பெரிய நிறுவனம் அப்படின்னா கமிஷனர் லெவலுக்கு போகலாம். அங்க புகார் கொடுத்துட்டு அவங்க எதுவும் பண்ணல அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம கோர்ட்டுக்கு போனோம். இது சபாநாயகர் கிட்ட ஏன் போனாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது தகுதி நீக்கம்ன்றது ஊடகத்துல போட்டாங்களா இல்ல அவங்க சொன்னாங்களா, அது நான் கவனிக்கல.
ஒருவேளை அது நம்ம கிராஸ் செக் பண்ணணும், இருக்கா அதுல கம்ப்ளைண்ட்ல இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
ஆமா ஆமா, பட் புகார் கொடுத்தது இருக்கு. அவர் வந்து நான் சொல்றேன்னு சொன்னாரு அப்படின்னு. இதுல இன்னொன்னு கவனிக்கணும், சபாநாயகர்கிட்ட எங்க புகார் மனுவை கொடுக்குறாங்க, அந்த போட்டோவும் அந்த ஊடகத்துல வருது.
பிரஸ் மீட்டே கொடுத்துட்டாங்க வந்து அவங்க.
ரைட்? இல்ல பிரஸ் மீட் கொடுக்கறது வேற, சபாநாயகர்கிட்ட இவங்க அந்த புகார் மனுவை கொடுத்தாங்க இல்லையா, அந்த போட்டோ இப்ப இல்ல, நான் அந்த இதுல வரும்போது ஒரு இது வந்தது, ஒரு ஸ்லைடு வந்தது, ரைட்டா?
இல்லைன்னு நினைக்கிறேன் இருக்கு. ஓகே.
அது எப்படி வந்தது எனக்கு புரியல.
ஏன் சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இல்லை ஒரு மனு கொடுக்கும்போது ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க, அதுல என்ன தவறு, அதுல என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்னு நீங்க பாயிண்ட் அவுட் பண்றீங்க?
புரியலையா உங்களுக்கு என்ன பாலிடிக்ஸ்னு? எப்படிங்க இப்போ முதல்ல சபாநாயகர் கிட்ட போய் புகார் கொடுக்கறதே வந்து சட்டப்படி சரியான்னு தெரியல. ஏன்னா இவங்க அதான், ஏன்னா இவங்களே சொல்றாங்க லீகலா தான் நாங்க ஃபைட் பண்ணி அந்த சீல் வச்சதெல்லாம் முறியடித்து விட்டு வந்தோம், ஏகப்பட்ட தொல்லைகள் கொடுத்தாங்க அப்படின்னு.
என்ன ரூட்ன்றதே புரியல நமக்கு.
அப்படி இருக்குச்சு சபாநாயகர் கிட்ட ஏன் போனாங்கன்னு தெரியல. அவர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்றதும் எனக்கு தெரியல. அந்த போட்டோ அதுக்கப்புறம் வெளில வந்து இவங்க பேட்டி கொடுக்கறாங்க அப்படின்னும் போது இது சீல் வச்சதை விடவா இப்ப இருக்கிற தொல்லை பெருசா இருக்கு இல்லையா?
குறைவுதான் இயரா நீங்க போராடி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா டாக்குமெண்ட் கிளியர் பண்ணி என்ஓசி வாங்கி தான் நீங்க பண்ணிருப்பீங்க.
அப்போ இல்லையா? அப்போ சீல் வச்சதுக்கே இவ்வளவு அளவுக்கு போய் புகார் கொடுக்காதவங்க இப்ப வந்து புகார் கொடுக்கறாங்கன்னா அந்த அளவுக்கு இவரு பிரஷர் பண்ணியிருக்காரா இல்ல தொல்லை கொடுத்திருக்காரா அப்படின்ற கேள்வியை விட எலெக்ஷன் வர நேரத்துல இவருக்கு எதிரான இந்த புகார் இவ்வளவு பெருசா ஹைலைட் ஆக்கப்படுகின்றது. இதைத்தான் நான் பாக்குறேன், அரசியலா பாக்குறேன்.
செம பாயிண்ட்.
கரெக்டா?
ம்
அவர் வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர், கூட்டணியை சார்ந்தவர், சரியா?
ம்
ஏதோ ஒரு அதிமுக எம்எல்ஏ இல்ல வந்து பாஜக அவங்களே பாவம் 4 பேர் தான் இருக்காங்க, அப்படி யாரோ ஒருத்தர், இல்ல வந்து ஒரு பாமக எம்எல்ஏ அப்படின்னா கூட இல்லையா, அப்படின்னா கூட சரி ரைட்டு, இவனை பாருங்க ஒரு ஆளுங்கட்சி கூட இல்லை, இவங்க இது மாதிரி பண்றாங்க, அப்பனா ஆளுங்கட்சியா வந்தா என்ன பண்ணுவாங்க, அதனால புகார் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்.
திமுக கூட்டணியில இல்லாத யாராவது ஒருத்தர்.
ஆளுங்கட்சி கூட்டணியில இன்னைக்கு செல்வாக்காக இருக்கின்ற ஒரு கட்சி விசிக. இப்ப சமீபத்துல பாருங்க, ஆராசா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை எதிர்த்து விசிகவினர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் மாதிரி இல்ல மற்ற சாதி கட்சி தலைவர்கள் மாறின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, அதை எதிர்த்து இவங்க போராட்டம் பண்ணாங்க. இப்போ இந்த விஷயம் வருது இல்ல?
ஓ சார், செம சார்.
அதாவது நான் வந்து இந்த செய்திகளை வந்து அப்படி ஒவ்வொன்னா சொல்லிட்டு வரனே தவிர நீங்களா லிங்க் பண்ணிக்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
புரியுது புரியுது புரியுது. நுனிப்புள்ள மேஞ்சா என்ன பாலாஜி சாரா, என்ன அவரு, இது அவரு மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் பாக்குது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய உள்ளடி வேலையை பார்த்தா
எப்பா நான் உள்ளடிலாம் சொல்லலப்பா, அது இங்க ஒரு சம்பவம் இங்க ஒரு சம்பவம் அப்படின்னு நான் எடுத்து சொல்லி நிக்கிறேன்.
புரியுது சார், புரியுது.
சம்பந்தத்தை நான் பண்ணல, நீங்க சம்பந்தம் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ம்
திடீர்னு தோணுச்சு எனக்கு, இதை பத்தி பேசினேன் விசிகா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது விசிகா போராட்டம் பண்ணாங்களே, அவங்க கட்சி தலைவரை சாதி கட்சி தலைவர்னு அவரு சொல்லிட்டாருன்னு இவங்க போராட்டம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதை அப்படியே போற போக்குல சொன்னேன் நான். சோ இதைத்தான் நான் பாக்குறேன்.
ம்
அப்போ இந்த தடவை வந்து ss balaji, அதான அந்த எம்எல்ஏ அவர்கள் பேரு, அவருக்கு வந்து
சீட்டு கிடைக்குமா?
ஒருவேளை அதுக்காக யாரோ,
பா சார், உண்மையிலே பிரமிக்க வைக்குது சார். என்ன பாலிடிக்ஸ். சரி, உண்மையா சார்?
நம்ம ஒண்ணுமே கிடையாதுப்பா, யாராவது உண்மையிலே அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லணும்.
உண்மை. ம் ம்
அப்படி இருக்கான்னா எனக்கு தெரியாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இருந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கணும்ல, இது விசாரிக்கணும்.
ம்
நிஜமாவே அவர் கேட்டாரா, பிரச்சனை பண்ணாரா? இப்போ இதுல இன்னொரு கேள்வி, சீல் வச்சாங்க அப்படின்னா எப்படி சீல் வச்சாங்க? ஒரு சட்டப்படி இயங்குகின்ற ஒரு நிறுவனத்துக்கு ஒரு எம்எல்ஏ நினைச்சா சீல் வைக்க முடியுமா? அதுவும் ஒரு வருஷமா ஸ்ட்ரகிள் பண்ணோம், மறுபடியும் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க.
எம்எல்ஏ எப்படி சார் சீல் வைக்க முடியும்? டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் சார் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
அதான் யாரோ டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு சீல் வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கலாம். பட் எப்படி அது மாதிரி வைக்க முடிஞ்சுது?
ஓ, இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்காரு. சரி.
அப்போ அந்த அளவுக்கு வந்து அங்க நடக்குதா? நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய இன்வெஸ்டிகேட் பண்ணணும். பட் அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும்.
ம்
இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது எப்படிங்க சீட்டு கொடுக்கறது அப்படின்னு யாராவது ஒரு கேள்வியை எழுப்பலாம்.
Okay okay okay.
இல்ல, நடக்கிற விஷயம் தானேப்பா, நான் புதுசா ஒன்னும் சொல்ல, நீங்க பாட்டுக்கு கோத்து விடுறீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க நீங்க.
பக்கா.
அப்படி இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் என்ன நிறைய பேர் சொல்லுவாங்களா, பாருங்க அவர் மேல புகார் இருக்கு, அவருக்கு வந்து சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறத நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
அதனால இது வெளியிலேருந்து வந்த குழப்பமா, இல்ல உள்ளுக்குள்ளேருந்து வந்த குழப்பமா, இல்ல உள்ளுக்குள்ள நடக்கிற உள்ளடிகளா, இல்ல அங்க நடக்கிறதுக்கு இங்க குத்தாலத்துல இடி இடிச்சா கும்பகோணத்துல மழை பெய்யுன்வாங்களா, அந்த மாதிரி அங்க நடக்கிற போராட்டத்துக்கு இங்க பதிலடியா, அதெல்லாம் நமக்கு தெரியலப்பா. இது வந்து அரசியல்ல இருக்கவங்க தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணணும். சபாநாயகர் யாருக்கு இந்த புகார் அனுப்புவார் அப்படின்னு தெரியல.
ம் இல்ல விளக்கம் யார்கிட்ட கேட்பாரு?
காவல்துறைக்கு தான் அனுப்பணும். இல்ல நான் சொல்றேன்னு சொன்னாரு அப்படின்னாங்க. இதுல சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியல.
ம்
இப்போ இவங்க சொல்ற மாதிரி அவர் பிரைப் கேட்டாரு, தொல்லை கொடுத்தாரு, எங்களையும் கவனிக்கணும்னு சொன்னாரு அப்படின்றது உண்மைன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் அங்கதான் போனோம்.
லஞ்ச ஒழிப்புத்துறையில நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
அதுக்கு மறுபடியும் கமிஷனர் கிட்ட தான் போனோம். இல்ல முதலமைச்சர் கிட்ட போயிருந்தா கூட ரைட், ஏன்னா காவல்துறை கையில வச்சிருக்காரு.
ஓகே சார், கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியது.
சோ காவல்துறையை கையில வச்சிருக்காரு, அதனால முதலமைச்சர் கிட்ட போனோம்னு சொல்லலாம். சபாநாயகர்னும் போது தான் எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி விடுங்க,
இது வரைக்கும் ஒரு பிரச்சனைக்காக சபாநாயகர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்றது சரித்திரத்துல எங்கேயாவது இருக்கான்றது தேடுறாலும் இல்ல, முன் உதாரணமும் எதுவும் இல்ல, வேணும் இல்ல.
இது எல்லாத்துக்கும் ஒரு முதல் படின்னு ஒண்ணு வேணும் இல்லையா? சோ இதை இனிமே வச்சுக்கலாம்.
அந்த படி இது
இனிமே நாளைக்கு வரவங்க எல்லாம் வந்து நீ கப்பல் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டா நேரா சபாநாயகர் கிட்ட போயிடலாம். நீங்க ஏதாவது கப்பல் வச்சிருக்கீங்களா?
கத்தி கப்பல் இருக்கு சார்.
அதெல்லாம் நம்ம அப்படியே கத்துக்கிறது தாங்க. இந்த மரபுன்றது என்ன, நாமளா உருவாக்குறது தானே. சோ அந்த மாதிரி இனிமே இப்படி ஒரு மரபு.
சார். ஆனா இப்ப இந்த விஷயத்துல ss balaji அவர்கள்ட்ட இந்த இஷ்யூ பண்ணோம்னா அவர் ஒரு பிரஸ் மீட் வச்சு அவர் சொன்ன தகவல்கள்ல ஹெலிகாப்டர் என்ன மாடல்னு நாங்க கேட்டோம். ரெண்டாவது ரொம்ப சத்தத்தை எழுப்பக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ் அங்க போறதுனால கோவளம் பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்றாரு. ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் என்ன துறையை சார்ந்து என்ன லைசன்ஸ்ல இயங்குது, அது ஒரு புகார் வருது அப்படின்னா அந்த புகாரை இவர் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயத்திலயுமே இது எங்கேயோ நெருக்கடியா இருக்கு. இப்போ புகார் வருது அப்படின்னா நேரா அந்த நிறுவனத்துல போய் சத்தம் வராத ஹெலிகாப்டர் எங்கேயாவது இருக்கா சார்? இவி ஹெலிகாப்டர் வந்திருக்கா?
இல்ல நீங்க வந்து பெட்ரோல் டீசலுக்கு பதிலா இந்த இவி மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு அது வந்து சத்தம் இல்லாம அப்ப கூட பிளேடு சுத்தும்ல,
அதை காத்து சத்தம் ஒன்றும் பண்ண முடியாதே.
ஒன்றும் பண்ண முடியாது. பட் லைசன்ஸ் இருக்கா இல்லையா, அது என்ன மாடல், அந்த E20ன்னு புதுசா வருது இல்ல எத்தனால் ஃபியூல் அந்த மாதிரியா, இந்த கேள்வி எல்லாம் ஒரு எம்எல்ஏ கேட்க முடியுமா?
டெக்னிக்கலா நீங்க ஸ்ட்ராங்கா?
இல்ல அதுதான் எனக்கு தெரியல. எப்படி இவங்க கொண்டு போய் சபாநாயகர் கிட்ட புகார் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி மக்கள் இவர்கிட்ட, அது ரைட், மக்கள் வந்து மக்கள் பிரதிநிதினு அவங்க கிட்ட தான் போய் சொல்லுவாங்க. பட் அவர் வந்து அந்த அது சார்ந்த துறைகள், இப்போ Tamil Nadu ல வந்து ஒரு நிறுவனம் நடத்துறாங்க அப்படின்னா எப்படி முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் மட்டும் பர்மிஷன் கொடுத்து நடத்திடுவாங்களா?
கண்டிப்பா இல்ல.
தமிழக அரசாங்கத்துக்கு டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்குது, அவங்களுடைய சட்ட திட்டங்கள்
பஞ்சாயத்து போர்டு, வருவாய்த்துறை, முக்கியமா பஞ்சாயத்து போர்டு கண்டிப்பா வேணும்.
இருக்குல்ல இருக்குல்ல.
அது போக வனத்துறை வர வேண்டியது இருக்கும். நிறைய இருக்கு சார்.
Pollution control board.
Pollution இது எல்லாத்துக்குமே மேஜர் கம்பெனிக்கு பொல்யூஷன் சர்டிபிகேட் வேணும்.
அப்போ அதெல்லாம் இல்லாம ஒரு கம்பெனி நடத்த முடியுமா? அப்படி ஏதாவது புகார் வந்தது அப்படின்னு சொன்னா வழக்கமா யாரா இருந்தாலும், அது மந்திரியே இருந்தாலும் அப்படி புகார் மனு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்படி வாங்குவாங்க, வாங்கி அப்படி பின்னாடி பிஏ நிப்பாரு, அவர் அண்ணன் கொடுப்பாங்க.
சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புவார், அவ்வளவுதான்.
அவரு பார்த்துட்டு இது எந்த டிபார்ட்மெண்ட் என்ன ஏது, ஐயா இது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல வராதுங்க, இது வந்து சாலை போக்குவரத்து வருங்க, அப்படியா ஆவணம் செய்யப்படும், உடனே அங்க ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. மந்திரி நேரா போயிட்டு யாராவது பண்ணி பாத்துக்கிறீங்களா? முதல்வன் படத்துல மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம், வேற எங்கேயும் நிஜத்துல நம்ம பார்க்க முடியாது. அப்படி இருக்குச்சே இவர் வந்து என்ன மாடல் அப்படின்னா, என்ன மாடல் எனக்கு புரியல, என்ன மாடல் என்ன இது அப்படின்னு. லைசன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னா அதை டிபார்ட்மெண்ட் தானே இது பண்ணணும். ஏங்க ஒரு இந்த டிபார்ட்மெண்ட்டு பர்மிஷனே வாங்காம இதுனா பொட்டி கிடையாங்க, இல்ல தள்ளு வண்டி கிடையாங்க, கபால்னு கொண்டாந்து வச்சுட்டு போலீஸ்காரங்க வந்த உடனே தள்ளிட்டு போறதுக்கு ஹெலிகாப்டர் சர்வீஸுங்க. அப்ப அந்த ஹெலிபேடுக்கே அவங்க எவ்வளோ கோடிகள் செலவு பண்ணிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் பர்மிஷன் வாங்காம ஒருத்தர் ஆரம்பிச்சிட முடியுமா? அப்படி ஆரம்பிக்கணும்னா அப்ப எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கணும்? அப்படி ஒருத்தர் ஆரம்பிக்கிறாருன்னா அப்ப செல்வாக்கு இல்லாம ஆரம்பிப்பாங்களா? நான் சொல்றது பர்மிஷன் இல்லாம ஒருத்தர் ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ப ஒரு பெரிய வெயிட்டான ஆளா தான் இருக்கணும்.
புரியுது.
அவங்க கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்க முடியுமா? பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க ராம்ஸ்.
ஏன் கேட்க கூடாதா? நான் அந்த ஏரியா எம்எல்ஏ தானே, மக்களுக்காக தானே கேட்கறேன். கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, பொல்யூஷன் இருக்கு
Very good, very good. இப்போ நீங்க வந்து ஒரு மால் கட்டுறீங்க, ரைட்டா? என்ன பண்றீங்க? சிஎம்டி அப்ரூவல் வாங்கல, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கல.
சார். பிராக்டிக்கலா இது பண்ண முடியாது சார்,
இருங்க இருங்க, நான் சொல்றேன், சொல்லி முடிச்சிடுறேன். எல்லாத்தையும் மீறி நீங்க வந்து ஒரு 4 அடுக்கு மாடி கட்டுறீங்க, மால் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அப்போ ஒண்ணுமே பர்மிஷன் வாங்கலாம்னா எப்பா நாளைக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வந்து இடிப்பாங்களான்னா எல்லாத்தையும் என்னால சமாளிக்க முடியும் அப்படின்னா அப்ப நீங்க எவ்வளவு பெரிய வெயிட்டான ஆளா இருக்கணும்.
சரி பண்ண முடியும்.
அப்போ நான் யோசிப்பேனா மாட்டேனா, என்ன இந்த ஆள் வந்து,
இல்ல, அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வேணா இருக்கும், பட் சர்டிபிகேட்டே வாங்காம அந்த டிபார்ட்மெண்ட்ல வாங்காமையே போகாம போவாங்க.
நான் ஒரு நான் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் தான் சொல்றேன்.
ஓகே.
இப்படி எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாம ஒரு மாளிகை கட்டுறீங்க, மால் நடத்துறீங்க, அப்போ டோட்டலா பிளாங்க், எதுவுமே அப்ரூவல் கிடையாது. அப்போ நான் யோசிப்பேனா மாட்டேனா, ஏ எப்பா இந்த கட்டுறதுக்கே 10 கோடி செலவு பண்ணிருப்பான் போல, இது எந்த பர்மிஷனுமே வாங்காம இவன் கட்டிக்கிறான்னு சொன்னா அப்போ பின்னாடி இவனுக்கு ஏதோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது, அதனால தான்.
புரியுது.
கரெக்ட் தானே ராம்சே?
எனக்கு இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இப்போ இத தெரியாம ss balaji அவர்கள் போயிட்டு நாம்ஸ் பேசிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது
இல்ல இல்ல இல்ல, இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க எல்லா அப்ரூவலும். ஏன்னா ஹெலிகாப்டர் அப்படின்றது இங்க லோக்கல் கிடையாதுங்க, அந்த சிவில் ஏவியேஷன் டிஜிசிஏ இவங்க அப்ரூவலோட தான் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க.
சார். உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that. நான் தான் சொன்னல, நம்ம லோக்கல்ல ஒரு பில்டிங் கட்டுற மாதிரியோ தட்டு வண்டி மாதிரியோ தள்ளு வண்டி மாதிரியோ கிடையாது.
அவங்க எல்லாம் பண்ணி தான் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து ஒரு வருஷம் சீல் வச்சாங்க அப்படின்னு வேற சொல்றாங்க. இது இன்னொரு பெரிய கேள்விக்குறி எழுப்புகின்றது. அப்புறம் நான் மாடல் என்னன்னு கேட்டேன், லைசன்ஸ் இருக்கா கேட்டாருன்னா சரி ரைட்டு கேட்டிருக்கலாம், என்னங்க எல்லாம் ப்ராப்பரா அப்ரூவல் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவங்களும் அப்ரூவல் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்க போறாங்க. பட் அதுக்கப்புறமும் ஏன் பிரச்சனை வருது? இன்னைக்கு சபாநாயகர் கிட்ட போற அளவுக்கு ஏன் வருது? அப்போ சம்திங் இது வந்து there is more to it than meets the eye அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது உள்ளுக்குள்ள வேற என்னவாவது குழப்பங்கள் இருக்கின்றதா, அரசியல் இருக்கின்றதா, யார் தரப்பு அரசியல் அப்படின்றது ரொம்பவே குழப்பமா இருக்குது ராம் சார்.
சார், இது வந்து ஒரு சாதாரணமா நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஹோட்டல் கடையோ இல்ல ஒரு துணி கடையோ ஒரு சைக்கிள் கடையோ இல்ல ஒரு வாங்கி விற்கிற ஒரு டீலிங் கடையோ கிடையாது. இந்த ஃபெசிலிட்டி நம்மள்ட்ட இருக்கு, சென்னையில இருக்கு அப்படின்னா இது ஒரு பிராண்ட், ஒரு பாஷ், ஒரு லக்ஸரி. ஸோ கோவளத்துல ஹெலிகாப்டர் சர்வீஸ் இருக்கு, ரெண்டல் ஹெலிகாப்டர் கிடைக்குது அப்படிங்கிறது Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கே ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது சிஎம் வரைக்கும் இந்த விஷயம் லைசன்ஸ் விஷயத்திலேயே, லைசன்ஸ் வரும்போதே இந்த நிறுவனம் ஆரம்பிக்கும் போதே அவர் வரைக்கும் போய் தான் இது அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க அப்படின்றது என்னுடைய தரப்பு ஒரு அனுமானமா இருக்கும் அப்படின்றது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுல ஒரு பிரச்சனை அப்படின்றப்போ அதை யாருனால அப்படிங்கிறதப்போ அது எப்படி சார், அது உண்மையிலேயே அதை அவங்க லேஸ்ல விடுவாங்களா அப்படின்ற கேள்வியும் வருது இல்லை சார்?
இல்ல, ஒரு ஹெலிகாப்டர் சர்வீஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது ஒன்றும் நம்மள மாதிரி வந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம் போட்டு ஆரம்பிக்கிறது கிடையாது ராம்ஸ். அதெல்லாம் பல கோடிகள். ஒரு ஹெலிகாப்டரோட வேலை என்னன்னு நினைச்சீங்க நீங்க? கோவளம் அப்படின்றது இந்த பனையூர் பக்கத்துல இருக்கு. ஓ சரி சரி சரி, ஒன்னு சொல்லிட்டா, இந்த மாதிரி அங்க ஒரு ஹெலிகாப்டர் சர்வீஸ் இருக்குன்றது இதை பார்த்த பிறகுதான் எனக்கே தெரிஞ்சுது. எவ்வளோலாம் சார்ஜ் பண்றாங்கன்னு தெரியல. ஒரு நாள் முடிஞ்சா அப்படி போய் பார்த்துட்டு நம்மளாம் என்னைக்கு போறது, ஒரு ஹெலிகாப்டர்ல அப்படியே போய் சுத்திட்டு வரலாம்.
டீ சாப்பிடலாம்.
பாண்டிச்சேரியில பண்ணியிருந்தாங்க, பட் அதுக்கப்புறம் அதை நிறுத்திட்டாங்க. அங்க ஒரு ஏவியேஷன் ஸ்கூல் இருந்தது, அவங்க பண்ணியிருந்தாங்க. இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ராம்சன். நீங்க சொன்ன மாதிரி ஒரு டூரிசம் பொட்டன்ஷியல் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதுக்கு பிரச்சனை எஸ் எஸ் பாலாஜி ஏதோ கொஸ்டின் பண்றாரு அப்படின்னா அதை அவங்க கண்டிப்பா எதுக்கு இது தேவையில்லாம வர்றாரு அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க.
இல்ல இதுல நான் சொல்றேன், முழு உண்மைகள் வெளில வரலன்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
இதுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம்.
ஏன்னா உண்மை வந்து எங்கேயோ நடுவுல இருக்குது. இவங்க தரப்புல ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, இவர் தரப்புல வந்து இவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, மக்களுடைய இது சவுண்ட் பொல்யூஷன் அப்படின்னு.
ஆனா அதெல்லாம் உண்மை இல்லைன்றது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது.
இல்ல, இதுல உண்மை எங்கேயோ எதுக்குள்ளேயோ மறைந்து இருக்கின்றது. அதெல்லாம் கொஞ்சம் அவரோட மேல இருக்க கவரெல்லாம் நீக்கிட்டு பார்த்தாதான் உண்மை என்ன அப்படின்றது தெரியும். இது வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். சபாநாயகர் வந்து நான் சொல்றேன் அப்படின்றது மட்டும் பத்தாது. ஏன்னா பிரைப் அப்படின்ற வார்த்தையை வந்து அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க.
பயன்படுத்திருக்காங்க.
அப்போ ஒருவேளை சரிங்க இது வந்து சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு ஏதாவது எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க காத்து நிற்கிறாங்க இடி, பிரைப்னு வந்துருச்சு இல்ல, கப்புன்னு உள்ள வந்து குச்சிருவாங்க.
கேட்டார் தான் சார், வாங்கினார் இல்ல.
பிரைப் கேட்டார் அப்படின்னா அப்ப அதுக்கு பேர் என்ன இல்லையா? அதுதான் சொல்றேன், எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா இடி காத்து நிற்கிறாங்க, கப்புன்னு வந்து அவங்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த இடத்துல திமுக விசிகா அந்த டிராமாட்டிக் மூவ்மெண்ட்டை நான் பாயிண்ட் பண்றேன். என்ன அப்படின்னா, இப்போ விசிகா வந்து எஸ் எஸ் பாலாஜியை சரி பண்ணணும் அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம் பொருந்திய நபர் நேரா திருமாவளவன்ட்ட பேசினார் அப்படின்னா இந்த பிரச்சனை ஷார்ட் அவுட் ஆகி போயிடும். ss balaji அவர்கள் இந்த பிரச்சனைக்கு வரவே மாட்டார். ஆனா இவங்க சபாநாயகர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி திமுக இருக்கு அப்படின்றது ஓரளவுக்கு நம்மளால அனுமானிக்க முடியுது. ஆனா இதை இந்த மூமெண்ட்டை ஏன் திமுக ஆதரிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ss balaji, விசிகா, திருமாவளவன் எல்லாருக்குமான ஒரு லைன் ஆகுது.
அப்படி பாக்குறத விட ss balaji அவர்கள் வந்து அந்த தொகுதியில ஒரு செல்வாக்கான ஒரு எம்எல்ஏ, மக்கள் ஆதரவை பெற்றவர். அப்படி இருக்கச்ச வந்து எங்களையும் கவனிக்கணும், நீங்க மட்டும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை வேற அவங்க உபயோகப்படுத்திருக்காங்க.
அப்படியே தெளிவா சொல்றாங்க.
இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், பிரச்சனைகள் வருவது அப்படின்றது நிச்சயமா அவருடைய அந்த எலக்டோரல் ப்ராஸ்பெக்ட்ஸை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது, ஒரு சபாநாயகர் அவர்களை வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம போய் சந்திக்க முடியாது இல்லையா?
முடியாது, அதை தான் சொல்றேன்.
ஒரு ப்ரையர் அப்பாயின்மெண்ட், அப்ப அப்பாயின்மெண்ட் அப்படின்னும் போது யாரு என்ன எதுக்கு வராங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். முன்கூட்டியே சொல்லாம இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாங்களா அப்படின்றதும்
திமுக தலைமைக்கு தெரியாம சபாநாயகர் இதுக்கு ஓகே சொல்லியிருப்பாரான்ற கேள்வியே வைக்கலாம் சார் வெளிப்படையா.
இல்ல. சபாநாயகர் வந்து ஒரு இண்டிபெண்ட் பர்சன் அப்படி கூட நீங்க எடுத்துக்காங்களேன்.
சார் நீங்க எதுக்கு பாக்குறீங்க அப்படின்றது கேள்வி வரும்ல சார். இந்த பிரச்சனையை நீங்க வர்றேன்னு சொன்னாங்கன்னா நீங்க எங்கிட்ட கேட்கணும்ல, இல்ல நீங்களா பாக்குறீங்கன்னா அப்படின்ற மாதிரி கிராஸ் கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்.
இப்ப வெயிட் பண்ணுங்க, சபாநாயகர் தரப்புல இருந்து என்ன அறிக்கை வருது அப்படின்னு பார்க்கலாம். ஏதாவது அறிக்கை வருதா, அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இவர் என்ன பண்ணார் அப்படின்றத பத்தி பார்ப்போம்.
ஓ
ஏன்னா அவங்க சொன்னாங்க நான் சொல்றேன்னு சொன்னாருன்ற மாதிரி ஒரு வார்த்தை என் காதுல விழுந்தது அங்க பிரஸ் மீட்ல. அப்போ இது எப்படி, இது சொல்றதோட முடிகிற விஷயமா, இல்ல வந்து சட்டம் தன் கடமையை செய்யுமா? செய்யும்னா அப்போ யார்கிட்ட போகணும், எந்த அமைச்சர்கிட்ட போகணும்? அல்டிமேட்லி சிஎம் கிட்ட தான் போகணும். ஏன்னா காவல்துறை அவர் கையில தான் இருக்கு.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்க? இல்ல இத்தோட இந்த விஷயம் முடிஞ்சிருமா? ஏதோ ஒரு சலசலப்பு மாதிரி, சரி ரைட்டுங்க, ஏதோ ஒரு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இவர் பதில் சொல்லிட்டாரு, அத்தோட விட்டுருங்க அப்படின்னு இது அமுக்கப்படுமா? ஏற்கனவே CONGRESS ல வேற வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நேரத்துல விசிகாவும் வந்து அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல.
ம்
இந்த மாதிரிலாம் வந்து இருக்கு, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
இல்ல, ஆனா அந்த மாதிரி செய்ய மாட்டார்ல சார். கூட்டணியில இருந்து வெளியில வர்றதுன்ற முடிவெல்லாம் வந்து அதெல்லாம் யோசிக்கவே முடியாது.
கரெக்ட், வெளிலெல்லாம் வரமாட்டாங்க, வெளிலெல்லாம் வரமாட்டாங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. ஏன்னா திருமாவர்கள் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் வந்து எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் நீங்க தீபாவளி ஆஃபர் கொடுத்தாலுமே நாங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாரு.
சார் உங்களுக்கே தெரியும்,
ஏன்னா vijay தீபாவளி ஆஃபர் மாதிரி கொடுக்குறாரு.
உங்களுக்கே தெரியும், அதே 2 சீட்டு அதே சட்டமன்ற தொகுதி தான் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுமே கூட
இல்லைங்க, இந்த தடவை CONGRESS அதிகமா கேட்கும் போது இவங்களும் அதிகமா கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடுச்சே, இப்போ எப்படி போயிட்டு அதிக சீட்டு கேட்கறது?
இது பிரச்சனையை பாக்குறதா சீட்டை பாக்குறதா?
இல்ல அதான் இப்ப போயிட்டு அதிக சீட்டு கேட்டா என்ன சொல்லுவாங்க? என்னங்க உங்க எம்எல்ஏ எல்லாம் இப்படி பண்றாங்க, கூட்டணிக்கே வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, நான் எப்படி அதிக சீட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம்ல.
அதுக்காக தான்,
இல்ல இது காஸ் அண்ட் ரியாக்ஷன் நான் சொல்றேன்.
அதற்காகவும்.
நீங்க இதுக்காக அதுன்னு சொல்லாதீங்க, இதனால அது அப்படி ஆயிடுமே, நாளைக்கு இப்படி எல்லாம் வந்து நடந்தா என்ன ஆகுறதுன்றதை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன இதனாலதான் அது அப்படின்னா அதுக்கு நானா பொறுப்பு? ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா ராம்ஸ் அரசியல் அப்படின்றது. எங்கெங்கெல்லாம் யோசிக்க வேண்டியது பாருங்க.
சார், இப்போ திருமாவளவன் அவருடைய ஸ்டேட்டஸ்ல இருந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த பிளே எல்லாம் அவர் நல்லா உணர்வார்ல சார். இப்ப இது இந்த மூவ்மெண்ட் வருது, இந்த செக் வைக்கிறாங்க அப்படின்னாலே இது எதுக்காக, நம்மளுக்கு சீட்டு அதிகம் கொடுத்துடக்கூடாது, இல்லைன்னா முக்கியமான இடங்களை நம்ம கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரியான எந்த கோரிக்கையும் நம்ம புதுசா வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்கப்பட்ட செக் அப்படின்னா அவருடைய மூவ், அதாவது அந்த விஷயத்துக்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்குமா, இந்த இடத்துல இவருடைய மூவ் என்னவா இருந்தா சரியா இருக்கும்?
ஏங்க இதெல்லாம் தெரியாமையா அவர் இத்தனை வருஷமா வந்து அரசியல்ல இருக்காரு, ஒரு கட்சியை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருக்காரு, இப்போ வந்து ரெகக்னிஷன் வேற வாங்கிட்டாரு. அட்லீஸ்ட் கூட்டணியோட வச்சுன்னா கூட அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சி ஆகிவிட்டது இல்லை. இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்க அவருக்கு அதெல்லாம் தெரியாதா? இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு அவருக்கு தெரியும். இந்த பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் இத்தோட அமைகிறோம்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம எல்லாம் பேசிட்டு இருப்போம், அதுக்கப்புறம் அதை பத்தி எந்த விதமான இதுவும் நீங்க எதிர்பார்க்க முடியாது.
சார், கூடவே இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்களேன் என்னன்னு,
அதாவது ஒரு மாணவியினுடைய துப்பட்டாவை இழுத்த விசிகா நிர்வாகி அவர் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி வழக்கு அப்படின்ற மாதிரி செய்தியும் வந்து விசிகாவினுடைய கண்ணியத்திற்கு கேள்விக்குறியாக ஒரு சம்பவமா பார்க்கப்படுது. எப்படி சார் கரெக்டா அந்த ஆ ராசா பேசுறாரு, அதுக்கப்புறம் விசிகா செய்திகளா வருது, நிகழ்வுகளும் நடக்குதே. நான் இல்லாம போனா பரவாயில்ல, அவர் விசிகா நிர்வாகி, அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ஸ்டேஷன்லயே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப அது அதுல நடந்திருக்குல்ல, சட்டம் தன் கடமை செஞ்சிருக்குல்ல சார்.
அதாவது கொடிக்கம்பம் நட கூட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு திருமாவர்கள் தான் இதே ஆட்சியில தான் சொன்னார், அதிமுக ஆட்சியில இல்லை.
ம்
நட்ட கொடி கம்பத்தை புடுங்கி எடுக்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்சியர் அல்ல அதிகாரிகள், ஆட்சியர்ல தாசில்தாரா ஏதோ சம்திங் அதிகாரிகள் வந்து எங்களுக்கு எதிராக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்
அதுக்கப்புறம் ஏதோ அந்த சேலம் பக்கத்துல ஒரு ஊர்ல அந்த கொடி கம்பத்தை பிடுங்கி விட்டார்கள், மற்ற கொடி கம்பங்கள்லாம் இருக்குது எங்களுக்கு எதிராக அப்படின்லாம் சொன்னாரு.
ம்
இதே வேங்கை வயல்ல கூட எங்களுக்கு வந்து காவல்துறை மீது இதுல எங்க மேலேயே வந்து புகார் சொல்றாங்க, அதனால சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்லாம் சொன்னாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. இப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வருகின்றன. நீங்க சொன்னது கரெக்டு தான். அந்த போராட்டம் இப்ப திடீர்னு இந்த மாதிரி அப்படின்னும் போது ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னு பாக்குறத விட இந்த மாதிரி வந்தா என்ன ஆகும் அப்படின்றத பாருங்க, அதுதான் முக்கியம்.
ம் யாருக்கு பலன்?
அப்போ இந்த மாதிரி சிக்கல் வரத்தான் செய்யுங்க. என்னங்க நீங்க வந்து கூட்டணிக்கே ஒரு கெட்ட பேரை உண்டாக்குறீங்க, யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் உங்களாலதான் வருது, ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு,
பொதுவுல சொல்லுவாங்க, யாரா இருந்தாலும் இப்படித்தானே சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தா கஷ்டங்க அப்படின்னு ஒரு வார்த்தை யாரா இருந்தாலும் சொல்லலாம். அப்போ வந்து கட்சிக்காரங்களை இவர் கட்டுப்படுத்த வேண்டும். கட்சிக்காரங்களை மட்டும் கட்டுப்படுத்தினா போதுமா, இல்ல வந்து இந்த மாதிரி ஊடகங்கள்ல செய்தி வருவதையும் கட்டுப்படுத்த வேண்டுமா? அதெல்லாம் வேற இருக்குது. ஊடகத்துல செய்தி வருவதை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்ற ஒரு சிக்கலும் இருக்குது. தேர்தல் நேரத்துல சும்மா இருக்க மாட்டீங்களாப்பா, இந்த மாதிரியே கேள்வி கேட்டுக்கிறீங்க நீங்க.
போதுமே, அந்த வார்த்தை போதுமே. ம் ம் இல்ல முதலமைச்சர் சொன்னாருன்னா எப்படி அதுக்கு என்ன பதில் சொல்றது?
இல்ல நான் உங்களை சொல்றேன், நான் உங்களை பார்த்து சொன்னேன், ஏன் இப்படி எல்லாம் தேர்தல் நேரத்துல கேள்வி கேட்கறீங்கன்னு, ஏன் சீட்டு கேட்கறீங்கன்னு நான் கேட்கல.
சரி, மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்களுக்கு நன்றி.
நன்றி ராம்ஸ்.
நேயர்களே மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.